Hi viewers, welcome to my kitchen Banu Kai Manam. இன்றைக்கி நார்த் இண்டியன் ஸ்டைலில் ஒரு பயறு மசாலா. தோலோடு இருக்கிற முழு பச்சை பயிரை ஒரு ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் ஊற போட்டு இந்த பயிர் மசாலாவை நைட்டு சப்பாத்திக்கு ரொம்ப சுலபமாக செய்யலாம். ரொம்ப மசாலா இல்லாதது, ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. டயட்டில் இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Banu Kai Manam குக்கிங் சேனலுக்கு லைக் போடுங்க, வீடியோவை நிறைய ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பில் குக்கர் வச்சுருக்கேன். ஒரு பெரிய கப்பு நிறைய முழு பச்சை பயிறு சேர்த்துருக்கேன். கிட்டத்தட்ட இரநூறு கிராம் இருக்குங்க இது. இதை வந்து நான் வந்து ஒரு மிட் மார்னிங் ஒரு டென் ஓ கிளாக்கு ஊற போட்டேன். இப்போ நைட்டு சப்பாத்திக்கு இதை நான் செஞ்சிட்ருக்கேன். இப்போ வந்து எந்த கப்பால் பயிர் போட்டேனோ அதே கப்பால் ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள் குக்கர் விசில் எப்படி அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் குழைய குக் பண்ணிக்கோங்க. என்னோடய விசிலில் நான் ஒரு மூணுலேருந்து நாலு விசில் வச்சு எடுத்துக்க போகிறேன். நாலு விசில் வச்சோம் அப்படின்னா நல்லா குழைய வந்து வந்துடும். எப்படி ஊறி இருக்குது பாருங்கள் பயிர். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக ஊற வச்சுக்கோங்க. இதில் அரை சிட்டிகை மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு ஒரு பச்சை மிளகா, எப்போவுமே நார்த் இண்டியன் ஸ்டைலில் சில்லி போடுவாங்க. இது மாதிரி போட்டிங்கன்னா வாசனையாக இருக்கும், ஒரு வித்தியாசம் ஒரு வித்தியாசமான ஃப்ளேவர் இருக்கும். அதனால் போட்டுக்கோங்க உடச்சி. இப்போ குக்கரை மூடி நான் வந்து மூணுலேருந்து ஒரு நாலு விசிலுக்கு நல்லா குழைய குக் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் பெரிய பெரிய துண்டுகளாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஏழுலேருந்து எட்டு பல் பூண்டுங்க, சின்ன பூண்டு, நாட்டு பூண்டு. தோலோடு தான் சேர்க்குறேன். இப்போ அவசரமாக பண்ணுறேன் அப்படிங்கிறதுனால தோலோடு சேர்க்குறேன். நீங்கள் உரித்து கூட சேர்த்துக்கோங்க. இஞ்சி வந்து ஒரு பெரிய துண்டு, ஒரு இன்ச்சு சைஸுக்கு நல்ல ஒரு பெரிய துண்டு இஞ்சி சேர்க்குறேன். ஒரு ஆறுலேருந்து ஏழு பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய துண்டு இஞ்சி சேர்க்குறேன். இது எல்லாத்தையும் கர கரன்னு நம்ம மிக்சி ஜாரில் இந்த மாதிரி துருவி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணி எதுவும் ஆட் பண்ண வேண்டாம். கர கரன்னு இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. அடுத்தது நல்ல பெரிய சைஸ் தக்காளி, நல்ல பழுத்த தக்காளி, ஒரே ஒரு தக்காளி, இதையும் வந்து பல்ஸ் மோடில் விட்டு ஒரு பியூரி மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு அரைச்சிங்கன்னா சரியாக இருக்கும். இதையும் ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் இண்டாலியம் வாண்லி வச்சுருக்கேன். நல்லா ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் தாராளமாக குக்கிங் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். உதாரணத்துக்கு ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் ஒரு பிரிஞ்சி இலை ஆட் பண்ணுறேன். அந்த இலை நல்லா பொரியட்டும். ஒரு சின்ன துண்டு பட்டை ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டீஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. இவ்வளவு தாங்க இதுக்கு மசாலா. ஒரு மிதமான மசாலா ஸ்மெல்லோட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஃபுல்கா, சப்பாத்தி, நான், ரைஸ் கூட கூட நீங்கள் போட்டு சாப்பிட்லாம். உதிரு உதிரான ரைஸில் நெய் விட்டு சாப்பிட்டிங்கன்னா பிரமாதமாக இருக்கும். இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து கொர கொரன்னு பொடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, வெங்காயம், இஞ்சி, பூண்டு, அதை இந்த எண்ணெயில் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க.
இப்போ எனக்கு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க சீரகம். இப்போ நம்ம கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கிற ரெண்டு வெங்காயம், நல்ல பெரிய சைஸ் வெங்காயம் ரெண்டு. இந்த கிரேவிக்கு டேஸ்ட்டு கொடுக்க போகிறதே பார்த்திங்கன்னா இந்த தக்காளி வெங்காயம் தாங்க. அதனால் ரெண்டு வெங்காயம் தாராளமாக ஆட் பண்ணிக்கோங்க. இது ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் நல்லா குக் பண்ணுங்கள். லேசான ஒரு சிவந்த நிறம் வர வரைக்கும் குக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம ஒரு தக்காளி பல்ஸ் மோடில் விட்டு கரகரன்னு பியூரி மாதிரி அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இது நல்லா பொரிஞ்ச பிறகு எண்ணெயில் வெங்காயம் இந்த தக்காளி பியூரியை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வதங்கட்டும். இப்போ இதுக்கு நம்ம காரத்தூளெல்லாம் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு காஷ்மீரி சில்லி பவுட்ரு அரை டீஸ்பூன் வச்சுருக்கேன். இது ஆல் பர்பஸ் சாம்பார் பொடி ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளவு தான் இதுக்கு காரம். ஒரு மிதமான காரத்தோட ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வீட்டில் குழம்பு மிளகாய் தூள் அப்படின்னு வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அதையே ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கலர் கொடுக்கறதுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இவ்வளவு தான் இதுக்கு காரம். ரொம்ப சுலபமாக செய்யலாம். ரொம்ப எளிமையான மெத்தடில் ரொம்ப சீக்கிரமாக செய்யலாம். க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம மூடி போட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா குக் பண்ண போகிறோம். ஒரு தொக்கு மாதிரி. அந்த மாதிரி இதை குக் பண்ணும்போது தாங்க பயிர் மசாலா ரொம்ப வாசமாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நான் மூடி போட்டு மூடிக்கிறேன். அடுப்பை வந்து மிதமான தீயில் குறைச்சி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு இது நல்லா பொரிஞ்சு குக் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. எனக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள் ஓரத்தில். இந்த அளவுக்கு குக் ஆகணும். நல்லா கிளறி கொடுத்துருங்க கரண்டியால். நல்லா வாசமாக இருக்கும் உங்கள் பயிர் மசாலா. இதுக்குள்ளே நம்ம பயிர் வந்துருச்சான்னு பார்க்கலாம். குக்கரை திறந்து நான் நாலு விசிலுக்கு குக் பண்ணி எடுத்திருக்கேன். உங்கள் குக்கர் ப்ரெஷர் எப்படின்னு பார்த்து குக் பண்ணிக்கோங்க. எவ்வளோ குழைய வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா குழைய வேக வச்சிங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது தண்ணியோடையே கொட்டிக்கோங்க, தண்ணியை இருத்துறாதீங்க. அந்த தண்ணியில் தான் பார்த்தீங்கன்னா எல்லா சத்துக்களும் இருக்குது. தண்ணியோடு நீங்கள் அந்த கிரேவி வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, அதில் ஆட் பண்ணிக்கோங்க. எப்படி மசிஞ்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா குழைய வேக வச்சுக்கோங்க. எண்ணெயெல்லாம் ஓரத்தில் நல்லா பிரிஞ்சு வரும். நல்லா சுருளை குக் பண்ணிக்கோங்க. இந்த விழுது வந்து நல்லா குக் ஆகணும். ஒரு பத்து நிமிஷம் மிதமான தீயில கிட்டையே இருந்து கிளறி கொடுத்து நல்லா குக் பண்ணிக்கோங்க அந்த கிரேவியை. இதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற பயிறு மசாலாவை கரண்டியால் நல்லா மசிச்சு கொடுங்க. உங்கள்கிட்ட அந்த மத்து மாதிரி இருக்குது அப்படின்னா அதால் கூட நீங்கள் நல்லா மசிச்சுக்கோங்க. மசித்து அதில் ஆட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் பயிரை குக்கரில் வச்சுக்கிட்டு அந்த கரண்டியோட பின்பக்கத்தால் நல்லா தேய்ச்சி நல்லா மாவாக மசிச்சு விடுறேன். இந்த மாதிரி மசிச்சு விடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கிரேவி வந்து நல்லா திக்காக கிடைக்கும் உங்களுக்கு.
இப்போ இந்த மசிச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா பயிறு, அதையும் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு அரை டம்ளருக்கு தண்ணி ஆட் பண்ணி லூஸ் பண்ணிக்கிறேன். திருப்பி இதை வந்து மிதமான தீயில சிம்மில் மாற்றிட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் இல்லைன்னா எட்டு நிமிஷம் இட்லி வேக வைக்கிற அளவுக்கு அந்த டைமுக்கு குக் பண்ணிக்கோங்க, சரியாக இருக்கும். இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து வரும் பாருங்கள். அந்த நேரத்தில் நல்ல ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளை எடுத்து ஒரு கைப்பிடி போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் உங்கள் பயிறு மசாலா. கண்டிப்பாக உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த நேரத்தில் நான் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். கல்லுப்பு. உப்பு தாழ்மையாக போடுங்க, ரொம்ப ஸ்வீட்டாக நல்லாயிருக்கும். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பார்க்கும்போதே அப்படியே சாப்பிடணும்னு தோணுது இல்லையா உங்களுக்கு? நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறவங்க, வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி வாரத்தில் ரெண்டு மூணு நாள் நீங்கள் இந்த பயிர் மசாலா டால் மாதிரியோ சுண்டல் மாதிரியோ அல்லது நீங்கள் ஈவினிங் டைமில் ப்ரெட்டு கூட கிரேவியான சுண்டல் மாதிரி கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். ட்ரையான சுண்டல் மாதிரி கூட சாப்பிட்லாம். சாலட் மாதிரி அப்படியே வேக வச்சு நீங்கள் அது கூட வெங்காயம் தக்காளி ஆட் பண்ணி கூட சாப்பிட்லாம். பச்சையாக பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் பச்சையாக கூட வெள்ளரிக்காய், வெங்காயம், தக்காளி, கேரட்டு எல்லாமே ஆட் பண்ணி இந்த பச்சை பயிறு எடுத்துக்கோங்க. ப்ரோட்டீன் வந்து ரொம்ப ரிச்சாக இருக்குங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. இப்போ ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி ஆட் பண்ணிட்டேன். நம்ம பயிர் மசாலா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஆல்ரெடி நம்ம சேனலில் லேயர் சப்பாத்தி எப்படி பண்ணுறது அப்படின்னு வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க்கை வேணாலும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஸ்கொயராக மடித்து எப்படி லேயர் மாதிரி அதை நம்ம இடுறது அப்படின்னு போட்டிருக்கேன். அதனால் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்கலை. இப்போ சப்பாத்தி லேயர் சப்பாத்தி நல்லா நீங்கள் பிச்சு எடுத்தீங்கன்னா நாலு லேயராக வரும் உங்களுக்கு. ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த ஸ்கொயர் ஷேப்பில். கண்டிப்பாக சப்பாத்தி இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எம்மையான பயர் மசாலா இது நல்லா உப்பி வருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். எம்மையான பயர் மசாலா ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டியானதும் கூட. அது சப்பாத்தி கூட வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். உதிர் உரா உதிர் உதிரான சூடான சாதத்தில் நெய் போட்டு பசைஞ்சு சாப்பிடுங்க, அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம சப்பாத்தி ரெடி. நான் சர்வ் பண்ண போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம Banu Kai Manam குக்கிங் சேனலுக்கு லைக் போடுங்க, வீடியோவை நிறைய ஷேர் பண்ணி விடுங்க, மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்ல ஹெல்த்தியான ஈஸியான பயர் மசாலா, அது கூட சப்பாத்தி. நீங்கள் லைட்டாக ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணி கூட சப்பாத்தி பண்ணிக்கலாம். அப்படியே ட்ரை சப்பாத்தி ஃபுல்கா மாதிரி கூட நீங்கள் போட்டு எடுத்து சர்வ் பண்ணி சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். லேயர் சப்பாத்தியோட அந்த வீடியோ நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து அதே மாதிரி செய்யுங்க. வித்தியாசமாக இருக்கும், நல்லா லேயர் லேயராக பிரிஞ்சு வரும். ஓகே வீவர்ஸ், thanks for வாட்சிங்.